கொஞ்சம் ஸ்பேஸா இருந்தாலும் ஒரு 2 சென்ட் தாங்க இது வந்து இருக்கும். அப்ப நான் வந்து கேட்டிருந்தேன், கம்பி வந்து ரெடி பண்ணி சுத்துக்கால் ஃபுல்லா கட்டிக்கலாம், ஒரு வீட்டுக்கு வந்து கண்டிப்பா இது போதுமானதா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அப்ப இந்த ஸ்பேஸ் வந்து எனக்கு வந்து ஓகேவா இருந்தது கொடி வகை எல்லாத்துக்குமே. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து
இது எவ்வளோ அடி இருக்கும்? அது கிட்டத்தட்ட பார்த்தா இதுலயே அவ்வளோ காய்கறிகள் எடுக்கிறீங்க போல இருக்கே.
ஆமாங்க, இது 10 20 30 40 ஒரு 60 அடிங்க.
அவ்வளோதான். 60 அடியில எவ்வளோ harvest பண்றீங்க நீங்க ஒவ்வொரு வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது?
60 அடி தாங்க. கண்டினியூஸா வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நேர்ல பார்க்கும்போது குட்டியா தெரியும், பட் நான் வீடியோல harvest பண்றேன் பாத்தீங்களா, அந்த அளவுக்கு எனக்கு கண்டினியூஸா காய் இருந்துகிட்டே இருக்கும்.
வந்துட்டே இருக்கும்.
பட் எனக்குமே ஸ்டார்டிங்ல தெரியல, ஒரு வீட்டுக்கு தேவையான காய் நமக்கு போக அம்மா வீட்டுக்கு, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு, வீட்டுக்கு யாராவது வராங்க அப்படின்னா காய் கொடுத்து விடுற அளவுக்கு காய் இருக்கும். இதுலயே பாருங்க, இப்ப முடிஞ்சிருச்சு. இதெல்லாமே வந்து நான் எதுவுமே பண்ணாம இருக்கும்போதே நான் உள்ள ஒரு கூடை எடுத்துட்டு வந்தேன். என்னால முட்டைக்கோஸ் பறிக்க முடியுது, காலிஃபிளவர் பறிக்க முடியுது, புடலங்காய் இருக்கு, பீக்கங்காய் இருக்கு. நேத்து பாவக்காய் ஒரு 5-6 இருந்தது, இப்பவும் பாவக்காய் தொங்குது பாருங்க. அப்போ ஒரு வீட்டுக்கு தாராளமா எனக்கு வந்து இந்த கொடியில மட்டும் போதும். கண்டிப்பா வந்து இந்த ஐடியா நான் Follow பண்ணுங்கன்னு என்னோட ஃபாலோவர்ஸ்க்கு வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். இவ்வளோ ஸ்பேஸ் தான். இன்னொன்னு நமக்கு புல்லு புடுங்குற வேலையும் ரொம்ப கம்மி தான். ஒரே ஒரு பாத்தி போட்டு விட்டோம் அப்படின்னா கொஞ்ச நாள் மெயின்டைன் பண்ணா போதும், புல்லுமே வராது. மேல இங்க முன்னாடி வந்து வேப்ப மரம் இருக்கு பாத்தீங்களா, அதனோட இலைகள்லாம் கீழே விழுகும், அதை வந்து அப்படியே கீழே கொட்டி விட்டுருவோம். உரமும் ஆச்சு, அதே டைம்ல புல்லுமே வராம இருக்கும். இப்போ ஒரு 1.5 இயர்ஸா நான் மெயின்டைன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா, ஆனா வேலைகள் செய்யாமலாம் இல்ல, எடுத்ததும் வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. நம்ம வேலைகள் செஞ்சு நமக்கு ஏத்த மாதிரி அந்த இடத்த மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிட்டா அதுக்கப்புறம் கண்டினியூஸா நமக்கு கொடிக்காய்க்கு வந்து பஞ்சமே இருக்காது.
பஞ்சம் இருக்கு.
நாட்டு காய்கறிகள் அத்தனையுமே போட்டு எடுத்துக்கலாம்.